நேற்று போட்டிருந்த நைட் வீடியோவில் ஒரு கிவ்அவே சொல்லியிருந்தேன். நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ பேர் ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. ரொம்பவே thanks. கண்டினியூஸாக கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக நம்ம 10K reach ஆனதுக்கப்புறம் நான் 5 மெம்பர்ஸ் செலக்ட் பண்ணி நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். அவங்களுக்கு அந்த லஞ்ச் பாக்ஸும் நான் கிஃப்டாக கண்டிப்பாக அனுப்புகிறேன். டெய்லி கமெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. லாங் வீடியோ, ஷார்ட்ஸ் எல்லாத்துக்குமே கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி மார்னிங் எழுந்திருக்கும் போதே வெளியில் செம மழை பெஞ்சிட்டு இருந்தது. அரிசி ஊற வச்சுட்டேன். நைட்டே வந்து பச்சை பட்டாணி ஊற வச்சுருந்தேன் pulav செய்யலான்னு சொல்லிட்டு. அதுக்காக தான் pulav ரெசிபி கேட்டிருந்தீங்க. காலையில் லஞ்ச் பாக்ஸ் வீடியோ பார்த்து ஒரு சிஸ்டர், நான் இப்போ ஷேர் பண்ணுறேன். பட்டாணி வந்து நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். நான் ரெடிமேட் பட்டாணி யூஸ் பண்ண மாட்டேன். இதுதான் ஊற வச்சு யூஸ் பண்ணுவேன். எழுந்தோடனே அடுப்புமே பற்ற வச்சுட்டேன். அப்புறம் நேற்று இலா சிஸ்டர் கேட்டிருந்தீங்க செடிலாம் எப்படி இருக்குன்னு. இது நேற்று எடுத்த வீடியோ தான், நான் இன்றைக்கி தான் ஷேர் பண்ணுறேன். 2 பூ பூத்துருக்கு 7 டே ரோஸில். இந்த பன்னீர் ரோஸ் தான் மொட்டு வைக்க மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். அப்புறம் டிசம்பர் நல்லா தழைச்சி வந்திருக்கு, நிறைய அரும்பு எடுத்திருக்கு. பொக்கே ரோஸும் பூத்துருக்கு. இந்த டிசம்பர் வந்து அஜந்தா கலர் டிசம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவோட ஃபேவரட் கலர் இது. ரொம்ப நாளாக இது வளர்க்கணும் வளர்க்கணும்னு இப்போ தான் வச்சேன். இந்த வருஷம் தான் பூ பூக்கும்னு நினைக்கிறேன். குழலி ஒரு பூ பூத்துது, ஸ்கூலுக்கு பறித்து வச்சுட்டு போகிறாங்க. அப்புறம் காலையில் காஃபி தான் எப்பயும் போல் வைக்கலாம்னு சொல்லிட்டு பாலை ஊற்றி வச்சுட்டேன். எங்கள் ஏரியாவில் வந்து பசும்பால் கிடைக்கும். அந்த விதத்தில் நாங்கள் லக்கின்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த பேக்கெட் பால் அவ்வளவும் பிடிக்கவும் பிடிக்காது. பசும்பால் கிடைக்கிறதுனால ஈஸியாகவும் இருக்கும். Pulav செய்கிறதுக்கு வந்து தேங்காய் உடச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தேன். அப்புறம் காஃபியும் ரெடி ஆகிடுச்சு. போட்டு குடிச்சிட்டு அப்புறம் சமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டேன். தேங்காவை நல்லா கீனி அரைச்சி பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். Pulav வந்து தேங்காய் பாலில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். அதனால் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். நெய் ஒரு 2 ஸ்பூன் பக்கம் நான் சேர்த்துக்கிறேன். நெய் கூடவே கொஞ்சோண்டு எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இது சேர்த்ததுக்கப்புறம் கல்பாசி, பிரியாணி இலை, அன்னாசிப்பூ, கிராம்பு, அப்புறம் ஒரு காய் இருக்கும் அதுவும், பட்டை, ஒரு ஏலக்காய், அப்புறம் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதெல்லாமே நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நான் சேர்க்க மாட்டேன். இது நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் இதில் வந்து கொத்தமல்லியும் புதினாவும் சேர்த்து அதையுமே நல்லா வதக்கிக்கிறேன். இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை பட்டாணியும் நம்ம சேர்த்துக்கிறேன். பச்சை பட்டாணி நல்லாவே நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சதுனால அரிசி கூடவே இதுவும் வெந்துடும். அதனால் இது போட்டு ஒரு சின்ன வதக்கு மட்டும் வதக்கி எடுத்துட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து அளந்து ஊற்றிக்கிறேன். நான் வந்து 3.5 கிளாஸ் இந்த கிளாஸால் அரிசி ஊற வச்சுருந்தேன். அதனால் 7 கிளாஸ் பக்கம் நான் பால் ஊற்றிக்கிறேன். இதில் வந்து பாஸ்மதி அரிசி நான் யூஸ் பண்ணலை, நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் யூஸ் பண்ணுறேன். அதனால் 7 கிளாஸ் போட்டுக்கிறேன். இது தேங்காய் பால் ஊற்றுனதுக்கப்புறம் அரிசியை நல்லா கழுவி எடுத்து இதில் போட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்ட்டு பார்த்துக்கோங்க.
லீவுமா லீவு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒன்றும் கரையாத
உப்பு கரெக்டாக இருக்காது. ஏன்னா நான் இந்த இன்றைக்கி வந்து வெங்காயம் வதக்கும் போது உப்பு போடல. அதுக்கப்புறம் இப்போ தான் கல் உப்பு போட்டேன். போட்டுட்டு இதை அப்படியே மூடி வச்சு விசில் போட்டு வச்சுருவேன். இது ஒரு 3 விசில் வரணும்.
நார்மல் ஃப்ளேம்லேயே வரட்டும், ஹை ஃப்ளேம் லோ ஃப்ளேம்லாம் இல்லை, நார்மல் ஃப்ளேம்லேயே ஒரு 3 விசில் வந்ததுக்கப்புறம் அடுப்பை நிறுத்திட்டு விசில் அடங்குனதும் எடுத்து பாருங்கள். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கும். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது காய்கறி எதுவுமே சேர்க்காதனால பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு என்னமோ இந்த காய்கறினா அவ்வளோ அலர்ஜி. இது வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். நான் இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து கேரளா ஸ்டைலில் ஒரு முட்டை கிரேவி வச்சுருந்தேன், அதுவுமே நல்லா இருந்தது. இது எல்லாத்தையுமே நான் பேக் பண்ணிட்டேன். மேலே அந்த 4 டப்பா இருக்குது, மேல் டப்பா ஃப்ரீயாக இருக்குல்ல, அதனால் அதில் கொஞ்சோண்டு நேந்திர சிப்ஸ் போட்டுட்டேன். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்துருந்தேன். என்னோடய லஞ்ச் இதுதான். எல்லாருக்குமே லஞ்ச் எடுத்து வச்சுட்டு மார்னிங் டிஃபனும் சாப்பிட்டுட்டோம். இன்றைக்கி டிஃபன் வந்து கோதுமை தோசை, அப்புறம் கார சட்னி. நேற்று வந்து சிவகாமி வீட்டில் படைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வடை கொடுத்துருந்தாங்க. அதை நான் இந்த கிரேவி வச்சுருந்தேன்ல, அதில் லாஸ்ட்டாக போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்து வச்சு சாப்பிட்டேன். சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது. எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு எடுத்து வச்சுட்டு லஞ்ச் எடுத்துகிட்டு நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். மழை தான் பெய்யுது, ஆனால் என்ன பண்ணுறது, ரெயின் கோட் போட்டு ஆஃபீஸ்க்கு போகிற மாதிரி தான் இருக்கும். வீட்டில் ஒரு சேஞ்ச் இருக்குது, அதை நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன சேஞ்ச் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறேன்.